திரு கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான தீப திருவிழா திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா எப்பொழுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேத சாஸ்திரப்படி பார்த்தோன்னா விளக்கேற்றி இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது மிக சிறந்த பலன்களை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதை மிக சிறந்த திருப்பணியாகவே செய்துக்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத நிறைய புராணங்களில் நம்ம படிச்சிருப்போம். அந்த வகையில் தீபம் ஏற்றுவதற்கான மிக சிறப்பான ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லலாம். இல்லத்தில் இரு வேளையும் விளக்கேற்றுவது எல்லா மங்கல்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும் அப்படின்னும், அதுவும் குறிப்பாக மகா தீபம் நாளில் விளக்கேற்றி வழிபடுவது பாரம்பரிய ஒரு விழாவாகவே மாறி இருக்கு. கொண்டாடுவதாக எல்லா மக்களும் கொண்டாடிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நாளை எதிர்நோக்கி நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கார்த்திகை மாதம் துவங்க உள்ள நிலையில பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லப்படும் இந்த திரு கார்த்திகை தீபம் எப்பொழுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். திருவண்ணாமலை தீபம், திருவண்ணாமலையில சிவபெருமான் அக்னி ரூபமாக காட்சி அளித்த நாள்தான் இந்த திரு கார்த்திகை தீப திருவிழா அப்படிங்கிறது உண்மை. திருவண்ணாமலையில சிவபெருமானின் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பானது. திருவண்ணாமலையில இருக்கும் மலை ரொம்பவே பவித்திரமான மலை. கிருதாயுகத்துல அக்னியாகவும், திரேதாயுகத்துல மாணிக்கம், துவாபராயுகத்துல பொன்மலை, கலியுகத்துல கல் மலையாக இருக்குது அப்படின்னும் இந்த மலையை ஆராய்ச்சி செய்த நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில பார்த்தோன்னா திருவண்ணாமலையில் திரு கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தோன்னா முதல் நாள் என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தீப திருவிழாவின் முதல் நாள் துவங்க இருக்கு. கார்த்திகை தீப திருவிழாவின் கடைசி நாள் உற்சவம்னு பார்த்தோன்னா டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிறைவடையுது.